சிறக்கடைக்க ஆசை அடுத்தது எப்படி போகுதுன்னு பார்ப்போம் இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டுட்டு நம்ம முத்து மீனா வீட்டுக்கு வராங்க வந்தோடனே அங்கே சீதா இருக்காங்க அவங்க அம்மாவும் இருக்காங்க சத்தியாவும் இருக்காங்க அப்போ வந்து மீனா வந்து நின்றுட்டு இருக்கும் போது நம்ம முத்து வந்து கேட்குறாங்க சீதாட்ட சீதா நான் உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கேட்டுட்ருக்கும் போது நீ அருணை மனசில் வச்சா கேட்ட அப்படின்னு கேட்குறாரு முத்து உடனே பக்கத்தில் இருக்க மீனா வந்து பார்க்குறாங்க அக்கா எதுவும் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சீதா மனசில் நினைக்கிறாங்க இல்லை சீதா அவங்க அக்காவுக்கும் எனக்கு அடிக்கடி வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அந்த அருண் நினச்சிட்டு தான் நீ சொன்ன அப்படின்னு உங்கள் அக்கா சொன்னாங்க நான் வந்து சொல்லலை சீதா அவள் பிடிச்ச வாழ்க்கையை தான் கேட்டிருக்கா என்கிட்ட அதே மாதிரி மாப்பிள்ளையை நான் வந்து நிறுத்துறேன் அப்படின்னு நான் உங்கள் அக்காட்ட சொன்னேன் அதனால தான் அது இப்போயே நீ சொல்லிடு நான் உனக்கு அதுக்கு தந்தாப்புல மாப்பிள்ளையை நான் தேடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து பக்கத்தில் இருக்க அவங்க அம்மா சொல்கிறாங்க என்ன மாப்பிள்ள ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க இல்லை சீதா வந்து அவள் பிடித்த வாழ்க்கை என்கிட்ட சொல்லியிருக்கா இங்கே மீனா வந்து அவள் அருணை தான் மனசில் நினச்சி சொல்கிறா அப்படின்னு சொன்னான் அதான் கூப்பிட்டு வந்து இங்கே வந்து கேட்குறேன் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு உடனே அவங்க அம்மா ஏய் மாப்பிள்ளை இவ்வளோ பேசுறார்ல நீ வாயை தொடர்ந்து சொல்லுடி உடனே சொல்லியிருந்தாங்க சீதா அம்மா நான் வந்து அருணை நினச்சிட்டு தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே முத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது உடனே வீட்டை விட்டு கிளம்பி இருந்தாரு நம்ம காரில் பிக்கிட்டு இருக்கும்போது நினைக்கிறாரு ஐயோ நம்ம சீதா மனசை புரிஞ்சுக்கிடலையோ அவள் தான் வந்து நம்மகிட்ட எத்தனை முறை சொல்லாமல் நம்ம மேலே வச்சுருக்க மரியாதைக்காண்டியும் நம்ம மேலே வச்சுருக்க ஒரு பற்றுனால மீனாவை நான் வெறுத்துருவேன் அந்த தான் சொல்லிக்கிட்டு இருக்காளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு முத்து ஏதோ நமக்கு ஏதோ பிடிச்ச மாதிரி அவள் வாழ்க்கை அவளுக்கு தானே முடிவு எடுக்கணும் நம்ம முடிவா அப்படின்னு முத்து யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்காரு இங்கே மீனாவை வந்து பார்த்துட்ருக்காங்க அவங்க அம்மாவை வந்து சீதாவை அடிக்கிறாங்க சீதாவை அடித்தோன்னே சீதாவை ஏமா ஏமா அடிக்கிற அவர் தான் புரிஞ்சுக்கிடாமல் பண்ணுறன்னா நீனும் பண்ணுற அவர் சீதா மனசை புரிஞ்சுக்கிடலை நீனும்மா சீதா மனசை புரிஞ்சிக்கல அப்படின்னு மீனா கேட்குறாங்க என்னடி பேசுகிற உன் வாழ்க்கை அங்கே அவருக்கு கூட இருக்குது அங்கேயே உனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது இந்த பிரச்சனை வேலையா வேண்டாத வேலையா அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ கொஞ்சம் நேரத்தில் பாரு என் கணவர் எனக்கு கால் பண்ணுவார் கண்டிப்பாக வந்து அருணையும் முத் முத்து மா அவரே முன்னாடி நின்று நடத்துவார் சீதாவை கண்டிப்பாக சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா இதை கேட்டா இது நடக்குமா அப்படின்னு சீதா கேட்காங்க இதை கேட்ட மீனா கண்டிப்பாக நடக்கும் கவலைப்படாதா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க இங்கே அடுத்த பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து வீட்டுக்கு போகிறாங்க இங்கே யார் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஜியோட அம்மா வந்து இருக்காங்க வந்துட்டு போது என்ன இங்கே வந்துருக்காங்க அப்படின்னு நம்ம மீனா நினைக்கிறாங்க எதோ வந்து நீங்கள் மா மாப்பிள்ள வந்து ட்ராஃபிக் இன்ஸ்பெக்டர் உங்கள் தங்கச்சி கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஆமாம் நாங்கள் தான் முடிச்சு வைக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பக்கத்தில் இருக்க விஜயாவும் அண்ணாமலையும் பேசுகிறாங்க அவங்களுக்குள்ளே உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் வந்து கேட்குறீங்க அப்படின்னு கேட்கவும் அந்த ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்கல்ல அவங்க தான் சொன்னாங்க உங்கள் பொண்ணு அந்த அருண் வந்து நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க இதை கேட்டோடனே முத்துக்கு வந்து உள்ள வந்தோடனே தூக்கி வாரி போடுது அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் போக போகுது இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க